இல்ல முட்டா பயிலா முட்டா பயிலா ஏ லூசு முண்டங்களா முண்டங்களா அறுத்து கிழிச்சு அறுத்தாமா. எந்த வீடியோ போட்டாலும் தலைவரை நீங்க போத அடிச்சீங்க படுங்க படுங்கட்டு. எவ்வளவு அடிச்சா? இல்ல நீ குத்திருந்த எனக்கு நீ எருமாட்டு பையில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். எந்த வீடியோ போட்டாலும் போத அடிச்சீங்க படுங்க படுங்க படுங்க. வாழை வந்து என்னது நக்க போடணும், நீ நீ நக்குவா பண்ணி படல. எப்ப பார்த்தாலும் வந்து இல்ல நீங்க தான் அடிச்சு வந்து அவ்வளவு கிறுக்குத்தனம் வேட்டி சட்டி அவுந்து முண்டமா கிடந்து கிடைக்கிய ரெண்டு டொங்கானியும் காமிச்சு படுக்கிய பியாதில போகலாம். எந்த வீடியோ போட்டாலும் போதடிச்சு படுங்க போதடிச்சு படுங்க. இங்க வாய் ஊதி பாத்திய நீ வந்து எருமாட்டு பையனா. இவன் எவனாட்டி இப்படி கமாண்டு போட்டீங்கன்னா மொதல் அறுத்து கிடிச்சு போய் அர்த்தமா பண்ணி போயிடலாம்.
இப்பதான் முடிச்சேன். முடிச்ச உடனே ஒரு கமாண்டை பார்த்தோன்னு எனக்கு அப்படியே ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம்னா, ஒரு நண்பர் போட்டிருக்காங்க, இன்ஸ்டாகிராம தூங்க விடுறா, இன்ஸ்டாகிராம தொட்டாலே நீ தான் வந்து நிக்கான்ட்டு ஒரு நண்பர் கமாண்ட் போட்டிருக்கீங்க. ஐயோ எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா டிக்டாக் இருக்கச்சுல இப்படிதான் வந்து நின்ன நான் வந்து அதே மாதிரி இப்ப இன்ஸ்டாகிராம் நிக்கனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உங்களை நீங்க கமாண்ட் போட்டதுக்கு உங்களுடைய தொட்டு கும்பிடுறேன் காலை. வேற என்ன நினைச்சிட்டாங்க என்ன? ஓகே.